இப்பொழுது இந்த யுகலோகத்தில் இந்த இடத்தில் இந்த சிவமகா வாலைச்சித்தருடைய பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்தர் சபையில் நிற்பதே ஒரு வாழ்த்தாக நினைத்து அந்த நன்றியையும் கூறி வாழ்த்தையும் கூறி நான் எனது கேள்வியை தொடங்குகிறேன். இருக்க முடியாமல் தனித்திருந்து ஊர் சென்று சிவமகா வாலைச்சித்தனுடைய அருளால் நான் சிறிது நலமுடன் இருக்கின்றேன். அது என்ன நிலை என்று தெரியாதனாலும் சரியாக மருத்துவரிடம் கூற முடியாத நிலையாக இருந்த காரணத்தால், அது தவிப்புடன் இருந்த காரணத்தால் என்னால் கூற முடியாமல் போய்விட்டது. அது சரியாகிவிட்டதென்று முழுமையாக நம்புகிறேன். இப்பொழுது அகவையின் காரணமாகவா அல்லது இதுவரையிலும் இல்லாத நான் என்ற அகந்தையை வைத்துக்கொண்டு வாழ்ந்த காரணத்தினாலா இப்பொழுது தவிர்த்து விட்டு நான் வாழ்கின்றனா என்று தடுமாற்ற நிலையில் இருக்கும் பொழுது என் உடல்நிலைகள் சிறிது சிறிதாக குறைவது போல் எனக்கு தோன்றுகிறது. அந்த உடல்நிலைகளை என்னவென்று தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் குடும்பத்திலிருந்து சிறிது வேலை செய்தால் நன்றாக இருக்கும் என்று ஒரு வேலை வருகிறது, செய்கிறீர்களா என்று என்னை வினவினார்கள். அந்த வேலை வருமா வராதா என்று தெரியவில்லை. அதற்கும் வந்தால் அதில் வேலை செய்வதற்கும் செய்து பொருளீட்டல் கொண்டு குடும்பத்திற்கும் எனக்கும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆசையையும் நான் வேண்டி நிற்கிறேன். இந்த அகவினால் வரக்கூடிய நிலைகளா என்பதை அகத்திய பெருமான் பாதத்தில் வைத்து நான் வேண்டி குணமும் நலமும் சிவமகா வாலைச்சித்தர் பிரபஞ்ச சபையில் நான் தொடர்ந்து பயணிக்கவும் ஆசீர் கேட்டு நான் வணங்குகிறேன்.
உயர் சபை நாடி, பிரபஞ்ச மகாசபை நாடி, இறை நாடியின் அருள்நிலை ஆசி மொழிகளை நாடி சபை நாடி வந்தவனே சிவமகா வாலை சித்தனின் சீடனே ஆசி வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்ன நிலை என்று உணர வேண்டும், அது சரியாக உண்ணாத நிலை என்று கூற கேட்டோம் அகத்தியன்.
ஏற்றுக்கொள்கிறேன்.
இருந்த பொழுதும் உம்முடைய அவா தற்பொழுது அப்பணி வருகின்ற நிலை, அப்பணி வர வேண்டுமா, அப்பணியில் இணைய வேண்டுமா?
வரும் என்று சொல்கிறார்கள், வந்தால் இணைய வேண்டும் என்று விரும்புகிறேன்.
வரும்.
நன்றி.
அப்பணி உன்னை நாடி வரும். இணைவது உன் விருப்பம், சபையோடு இணைந்திருப்பது என் விருப்பம் என்று ஆசி வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
எப்பணி ஆற்றிய பொழுதும் சபையோடு அற்புதமாக நீர் உரைத்தவாறு குணநலம் உடல் நலம் அகவை நிலை அல்ல, சித்தனுக்கு அகவை ஒரு பொருட்டல்ல என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்த நிலை நோக்கிய பயணம் கொள்பவனுக்கு அகவை அறிய இயலாது, அகவை தெரியாது சீடனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
எத்துணை அகவையில் இருக்கின்றோம் என்னும் நிலையை கூட மறந்து தெரிபவன் தான் சித்தன்.
ஓம் அகத்தீசாய
சித்த நிலை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ளும் ஞான சீடன் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகவை ஒரு பொருட்டல்ல, அதற்கும் உடல் உபாதைக்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை. உன் மனமும் குணமும் அற்புதமாக உயர்ந்து நிற்க, உன் நல் எண்ணம் போல் உம்முடைய வாழ்வு சிறந்து நிற்க, சபையோடு உயர்ந்து நிற்க அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமானுக்கும் வாலைச்சித்தருக்கும் பார்வதி தேவிக்கும் எனது பாதம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக.
சரியான வேளையில் சரியான நேரத்தில் உணவு உண்ண அகத்தியன் கட்டளையிடுகின்றோம்.
ஓம் அகதீச.
ஏற்றுக்கொள்கிறேன்.